ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் மோனிகா. இது நம்ம டாக்டர் பழனியின் samayal manthiram. நம்ம ஷோல மொத்தம் 3 செக்மெண்ட் இருக்கு. andharangam, தீர்வு, ஆலோசனை. இப்போ நம்ம பார்க்க போறது andharangam.
andharangam.
வணக்கம் சார்.
வணக்கம்மா. மோனிகா. மோனிகா தானே?
ஆமாம் சார்.
வணக்கம் வணக்கம். சொல்லுமா.
இப்போ நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும் சார்.
கேள்வி தான் கேட்க வந்திருக்கீங்க.
நான் கேள்வி தான் கேட்குறேன் சார், டவுட்டாக சொல்கிறேன்.
கேளுங்க, பதில் சொல்கிறேன். டவுட்டாகவும் கேட்கலாம், கேள்வியாகவும் கேட்கலாம்.
சரி, நான் டவுட்டாகவே கேட்குறேன் சார்.
சொல்லுங்கம்மா.
இப்போ கல்யாணம் ஒன்றும் ஆகுது இல்லையா? ஆகுது,
கல்யாணம் ஆகும் செய்யும்.
கல்யாணம் ஆகுது சார். இப்போ கல்யாணம் ஆனதுக்கப்புறம் சில பேர் வந்து குழந்தை பாக்கியம் வேணும், உடனே வேணும்னு நினைக்கிறாங்க. சில பேர் வந்து தள்ளி போடலான்னு நினைக்கிறாங்க. சில பேர் இல்லை, என்னதான் வரம் கேட்டாலும் இல்லைன்ற மாதிரி இருக்கு.
வெரி குட். ஆமாம் ஆமாம்.
நிறைய டாக்டர்ஸ் பார்க்குறாங்க, நிறைய கன்சல்ட் போகிறாங்க. ஸோ சில பேருக்கு சீக்கிரம் கிடைக்கும், சில பேருக்கு இல்லாமல் போயிடுது, சில பேர் தள்ளி வச்சிருந்து பார்க்குறாங்க. ஸோ இதனால என்ன ஒரு
குழந்தை கிடைக்காது நிறைய பேருக்கு, அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குமான்னு கேட்குறீங்க.
பிரச்சனை இருக்குன்னு கேட்குறேன்.
சரி, அருமையான கேள்வி.
ம்.
இந்த காலகட்டத்தில் இந்த கேள்வி முக்கியமானது.